புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் தெய்வமாக வணங்குகின்றவரில் நானும் ஒருவன். எங்களுடைய அலுவலகம் அத்துணை அலுவலகத்திலேயும் விநாயகர் இடத்திலே எம்ஜிஆர் தான் இருப்பார், எங்கள் இதய தெய்வம் தான் இருப்பார், பக்கத்திலே தான் சரஸ்வதி விநாயகர்லாம் இருப்பார். அப்படி கும்பிடக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களே நானும் ஒருவன். ஆகவே முதுவிலே புரட்சி தலைவர் மறைந்த பிறகு முதுவிலே குத்தியவர்கள் யார் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதே போல் நான் முதல் 2014 தாமரையிலே நின்றேன். தாமரையிலே நிற்கும்போது 3,25,000 வாக்குகளை அந்த பிரதமர் நம்முடைய மோடிஜி அவர்கள் முதன் முதலாக பிரதமர் வேட்பாளராக வரும்போது நான் இங்கே வேலூர் தாமரை வேட்பாளராக இருந்தேன். 3.25 லட்சம் வாக்குகள் அன்றைய தினம் கொடுத்தார்கள். அதற்கு பிறந்து நடந்த தேர்தலை வேலூரை பாரதிய ஜனதாவிற்கு கொடுக்காமல் அதிமுக நிறுத்தினார்கள். ஆகவே எடப்பாடியார் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து, அண்ணன் நீங்கள் மிகப்பெரிய தாமரையிலே இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கள், உன்னுடைய தாய் வீட்டு சிதனமாக இரட்டையிலில் நில்லுங்கள் என்று சொன்னார்கள். தாய் வீட்டு சிதனமாக எடப்பாடியார் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கொடுத்த சின்னத்தை கொண்டு வந்து நாங்கள் தேர்தல் களத்தில் இறங்கினோம். அதை விட அதிமுகவில் இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் உயிரை பணியம் வைத்து வேலை செய்தார்கள். அண்ணா பல பல அமைச்சர்கள் இந்த நின்று போன தேர்தலுக்கு பிறகு மறு தேர்தலிலே எல்லா அமைச்சர்களும் தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றிருக்கிறார்கள். ஆகவே அதிமுகவினுடைய தலைவர்களுக்கும் அதிமுகவினுடைய நிர்வாகிகளுக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒரே ஒருவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோத்து அதற்கான அத்துணை ஆதாரங்களும் இருக்கிறது. எந்தெந்த தொலைபேசியிலே எங்கெங்கே பேசினார், என்னென்ன பேசினார் என்பது. ஆகவே அதிமுகவினுடைய வாக்குகளை அதிகமாக வாக்குகளை குறைந்தது ஒரு 75,000 1 லட்சம் வாக்குகளை திமுகவிற்கு தந்தவர் அவர்தானே தவிர, அதிமுகவை முதுகில் குத்தியவர் அவர்தானே தவிர இந்த ஏ சண்முகம் அல்ல. அதற்கு ஒரு உதாரணம். நான் 2014 தாமரைக்கும் இரட்டை இலைக்கும் போட்டி அன்றைய தினம் மூன்றாவது தான் திமுக கூட்டணி வந்தது. அதிலே வாணியம்பாடி சட்டமன்ற தேர்தலிலே எனக்கும் இரட்டை இலைக்கும் 1800 தான் குறைவு. எனக்கு 1800 குறைவு தாமரைக்கு, அதிமுகவிற்கு அன்றைய தினம் 1800 அதிகம். அந்த தொகுதியிலே நான் தாமரையில் நிற்கும்போது சிறுபான்மை மக்கள் வாக்களித்தார்களா? இல்லை. அதிலே 1800 வாக்குகள். ஆனால் அதற்கு பின்னால் நடந்த என்னுடைய தேர்தலிலே 2019 தேர்தலிலே 23,000 வாக்குகள் எப்படி குறைவானது? நானே இரட்டையிலே நிற்கிறேன். தாமரை 3.25 லட்சம் ஓட்டு எங்கிடம் இருக்கிறது. அந்த தாமரையோடு அந்த கூட்டணியில் இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் எங்களோடு. அதிமுகவுடைய வாக்குகள் வாணியம்பாடியிலே எங்கே போனது?
தேர்தல் அன்னைக்கு வந்து இந்த காஷ்மீர் சிறப்பு சட்டம் வந்து வந்தனால தான் சொல்றாங்க.
இருங்க ஒரு நிமிஷம், இல்லை முடிச்சிடறேன், இருங்க ஒரு நிமிஷம். வாணியம்பாடியிலே 24,000 வாக்குகள் குறைந்ததற்கு காரணம் முதுகில் குத்தியவர் தானே தவிர நாங்கள் அல்ல. அதற்கு அடுத்து இரட்டை இலை நிற்கிறது. இரட்டை இலை 24,000 மைனஸ் எம்பி தொகுதியிலே அடுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இரட்டை இலையில் 6,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். எப்படி? அப்போ 30,000 வாக்குகள் தெரிந்தே முதுகிலே குத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு வெளிப்படையான உதாரணம், வெளிப்படையான ஆதாரமே அதுவே தான். அதே போல் வேலூரிலே கூட, வேலூரிலே 1400 வாக்குகள் வித்தியாசம் எனக்கும் இரட்டை இலைக்கும். ஆனால் இந்த முறை 6800 வாக்குகள் குறைவாக இருக்கிறது. ஆகவே திட்டமிட்டு என்னை கொண்டு வந்து தலைமை எடப்பாடியாரும் ஓபிஎஸ் அவரும் நிறுத்தினார்கள் என்பதற்காக, என்னை நான் மத்திய அமைச்சராக ஆகிவிடுவேன் என்ற ஒரே காரணத்துக்காக நான் பழிவாங்கப்பட்டேன். மாற்று சக்தியோடு, அதாவது உலக இந்திய தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே, அதிமுகவினுடைய வரலாற்றிலே ஒரே ஒருவர் தனியாக நின்று திமுகவுடைய வேட்பாளரோடு கைகோர்த்து என்னை தோற்கடித்தார் என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எந்தெந்த இடத்திலே எப்படியெல்லாம் பேசினார்கள் என்பதை எல்லா ஆதாரங்களும் மத்தியிலே இருக்கிறது. ஆகவே இதற்கு சாட்சிகள் வேலூரும் நம்முடைய வாணியம்பாடி தொகுதி.